இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அது ஒரு பின்னிரவு. எங்கள் படுக்கை அறையில் என் மனைவியின் செல்போன் அடித்து கொண்டே இருந்தது. அதை எடுத்து பேசாமல் அவள் தவிர்த்து கொண்டே இருந்தாள். எங்கள் மகள் தூங்கி கொண்டிருந்தாள். செல்போனை எடுத்து பேசும்படி பலமுறை கூறியும் அவள் அதை தவிர்த்தாள். மீண்டும் அது அடித்தது. எனவே நானே அதை கையில் எடுத்து பேசப்போனேன். திடுக்கிட்ட என் மனைவி திடீரென குளியலறைக்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்டாள். நான் எழுந்து சென்று கதவை தட்டினேன். அவள் திறக்கவில்லை. பயந்து போன நான் கதவை பலத்துடன் மோதி திறந்தேன். அங்கே அவள் வேறொரு மொபைலில் மெசேஜ் டைப் செய்து அனுப்பி கொண்டிருந்தாள். அதை பிடுங்கி பார்த்தபோது, எனக்கு ஃபோன் செய்ய வேண்டாம், என் ஃபோன் தற்போது என் அண்ணனிடம் இருக்கிறது என்ற குறுந்தகவல் திரும்ப திரும்ப அழைத்து கொண்டிருந்த அந்த நபருக்கு சென்றிருந்தது. இதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். ஆனால் வாயை திறக்கவில்லை. நான் ஏதாவது சொல்ல போய் அவள் மீண்டும் கதவை தாழிட்டு கொண்டாலோ அல்லது வேறு ஏதாவது செய்து கொண்டாலோ என்ன செய்வது என்று அமைதியாக இருந்துவிட்டேன். மறுநாள் காலை என்னுடைய அழைப்பின் பேரில் என் நண்பர் வீட்டிற்கு வந்தார். அவர் என்னுடைய அண்ணன் போன்றவர். ஏற்கனவே எங்களுக்குள் சண்டை வந்து பிரிந்திருந்த போது எங்களிடையே சமாதானம் பேசி எங்களை மீண்டும் சேர்த்து வைத்தவர். என்னோடு நல்ல விதமாக சேர்ந்து வாழும்படியும் சிறிது நாள் சென்றால் எல்லாம் சரியாகிவிடும் என்றும் என் மனைவியிடம் எடுத்து சொன்னார். ஆனால் இந்த முறை என் மனைவி பிடிவாதமாக இருந்தாள். இந்த வாழ்க்கையை இனி நான் வாழ முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் முன்பு போல் அல்லாமல் இந்த முறை என் மூன்று வயது மகளை என்னிடமே விட்டு சென்றார். பிறகு விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விவாகரத்தும் பெற்றார். நீதிமன்றத்தில் கூட குழந்தையை அவளது தந்தை நன்கு கவனித்துக் கொள்வார், எனவே அவரிடமே அந்த குழந்தை இருக்கட்டும் என்று நீதிபதி முன்பு சொன்னாள். என் மனம் உடைந்து போனது. ஆனால் ஒரே ஒரு மகிழ்ச்சி, எங்கள் செல்ல மகள் என்னோடு. என்னுடையது காதல் திருமணம். கல்லூரியில் ஒன்றாக படித்து கொண்டிருந்த போது காதலித்தோம். அலைபாயுதே படத்தில் வருவதை போன்று யாருக்கும் தெரியாமல் பதிவு திருமணம் செய்து கொண்டு அமைதியாக இருந்தோம். கடைசியாக இருவரின் வீட்டிலும் சொன்னபோது பூகம்பம் வெடித்தது. கடைசியாக இரு வீட்டிலும் ஒப்புக்கொண்டு கோயிலில் திருமணம் செய்து வைத்தனர். சிறிது காலம் என் பெற்றோருடன் சொந்த வீட்டில் வாழ்ந்தோம். எனக்கும் அப்பாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து வாடகை வீட்டில் தனி குடித்தனம் செய்தோம். சொந்தமாக வீடு கட்டி கொண்ட பிறகே குழந்தை என்றாள் என் மனைவி. சரி என்றேன். அவள் ஐடி துறையில் பட்ட மேற்படிப்பு படித்திருந்தாள். எனவே நாங்கள் இருவரும் சென்னையில் குடியேற வேண்டும் என்று என்னை வற்புறுத்தினாள். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. வேண்டாம் என்றேன். உடனே கோபித்து கொண்டு அம்மா வீட்டிற்கு சென்று சில காலம் இருந்தாள். பிறகு பிரச்சனையை பேசி தீர்த்தோம். அவள் மீண்டும் வீட்டுக்கு வந்தாள். குழந்தை இல்லாததால் எங்களுக்குள் பிரச்சனை வருவதாக நினைத்தோம். எனவே குழந்தை பெற்றுக்கொண்டோம். குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் ஆனபோது அவளுக்கு மீண்டும் சென்னைக்கு குடிபெயரும் ஆசை மூண்டது.
அதையே என்னிடம் திருப்பி திருப்பி வலியுறுத்தினாள். நான் மறுத்தேன். இந்த முறை அவள் தனியாக குழந்தையை தூக்கி கொண்டு சென்னை சென்று விட்டாள். நான் குழந்தையை பார்க்க சென்றதையும் அவள் விரும்பவில்லை. தன் விருப்பத்தை மீறி குழந்தையை பார்க்க வருவதாக போலீசில் என் மீது புகார் கொடுத்தாள். நான் அவளோடு சென்னைக்கு வரவில்லை என்ற கோபம் என்று நினைத்தேன். அதனால் அவளை பார்ப்பதை தவிர்த்தேன். ஆனால் சென்னையில் அவள் எதிர்பார்த்தது போல நல்ல வேலை கிடைக்கவில்லை. திரும்பி ஊருக்கு வந்தும் தனியாகவே இருந்தாள். ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் தொடங்கினாள். குழந்தை அங்கேயே ஒரு பள்ளியில் படித்தாள். ஆனால் நான் குழந்தையை பார்க்க போவது அவளை கோபப்படுத்தி மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்பை கெடுத்துவிடும் என்று பயந்து நான் குழந்தையை கூட போய் பார்க்கவில்லை. இப்படி ஒன்றரை ஆண்டுகள் பிரிந்திருந்தோம். இந்நிலையில் அண்ணனை போன்ற என் நண்பர் அவளிடம் தூது சென்று எங்களை சேர்த்து வைத்தார். மீண்டும் வாழ்க்கை நன்றாக போவதாகவே தெரிந்தது. அப்போது என் மனைவிக்கு வேறொரு ஆணிடமிருந்து மொபைல் வந்தது. என்னவென்று விசாரித்தேன். நாங்கள் பிரிந்திருந்த காலத்தில் அவனது அறிமுகம் ஏற்பட்டது என்றும் சட்டென துண்டித்தால் பிரச்சனையாகும், எனவே மெதுவாக அவனை துண்டித்து விடுவதாகவும் என்னிடம் சொன்னாள். அது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் எனக்கு அது சரியாக படவில்லை. ஒரு மாலை பொழுதில் கடற்கரை மணலில் அமர்ந்து பேசினோம். கடந்த காலத்தில் எது நடந்திருந்தாலும் பரவாயில்லை, பிரிந்திருந்த காலத்தில் ஏற்பட்ட சம்பவங்களால் எந்த பிரச்சனை என்றாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவனுடைய தொடர்பை உடனே துண்டித்துவிடு என்று சொன்னேன். அவள் ஏற்றுக்கொண்டாள். ஆனால் அதன் பிறகும் அதே நபரிடமிருந்து மொபைல் அழைப்பு வந்தது. ஆத்திரத்தில் நான் நிதானமிழந்து மனைவியின் மொபைலை பறித்து வீசி எறிந்து அதை உடைத்து விட்டேன். அதை அவள் நிதானமாக வாரி எடுத்து ஒன்று சேர்த்து வைத்து கொண்டாள். அதன் பிறகும் இரவில் அவனிடமிருந்து போன் வந்து கொண்டே இருந்தது. அவளையே அதை எடுத்து பேச சொன்னேன். அவள் பேசாததால் நான் எடுத்து பேச போனேன். பிறகுதான் என்னென்னவோ நடந்துவிட்டது. இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது. அவள் பிரிந்து சென்று விவாகரத்தும் பெற்று அந்த நபரை திருமணமும் செய்து கொண்டாள். நாங்கள் பிரிந்திருந்த காலத்தில் எல்லாம் மீண்டும் மனைவியுடனும் குழந்தையுடனும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இப்போது அதில் ஒன்று மட்டும் நடந்துவிட்டது. குழந்தையோடு மட்டும் வாழ்கிறேன். மற்றொன்று நடக்கவில்லை. எங்கள் வீட்டில் நான், அப்பா, அம்மா, தங்கை, தங்கையின் கணவர் என்று அனைவரும் என் செல்ல மகளை பார்த்து கொள்கிறோம். விவாகரத்து பெற்ற காலத்தில் நான் மிகவும் உடைந்து போயிருந்தேன். அதிலிருந்து மீண்டு வர அதிக காலம் பிடித்தது. அந்த நேரங்களில் என் மகள்தான் எனக்கு ஒரே ஆறுதல். பிறகு எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு உயிர் தப்பி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். அப்போதும் அருகில் இருந்து பார்த்து கொண்டது என் மகள்தான். என் அம்மாவுக்கு சர்க்கரை நோய். அவருக்கு இன்சுலின் போடுவதும் மாத்திரைகள் எடுத்து தருவதும் பன்னிரண்டு வயதான என் மகள்தான். அவளுக்கு நான் ஆறுதலாக இருப்பதை விட எங்களுக்கு அவள் ஆறுதலாக இருப்பதுதான் அதிகம். யாராவது என்னை விமர்சித்தாலும் எனக்காக பரிந்து பேசுவதும் என் மகள்தான். இதுவரை ஒரு முறை கூட அம்மாவை பற்றி அவள் கேட்டதும் இல்லை, அது பற்றி பேசியதும் இல்லை. அவளிடம் அதிக ஈடுபாட்டுடன் ஒரு தாயுமானவனாக நான் நடந்து கொள்கிறேன். யாராவது என் மகளிடம் அம்மாவை பற்றி கேட்டால் அமைதியாக இருந்து விடுவாள். ஒன்று, கேட்டவர் அந்த கேள்வியை கடந்து செல்ல வேண்டும், அல்லது நான் தலையிட்டு சமாளிக்க வேண்டும். அம்மாவை பற்றி அவள் ஏதும் சொல்லாவிட்டாலும் அந்த மௌனம் புரிந்து கொள்ள முடியாததுதான். என் மனைவி எங்களுடன் இருந்திருந்தால் நன்றாகத்தான் இருந்திருக்கும். என்னை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளும்படி சொல்கிறார்கள். இப்போது என் மகளுக்கு பதிமூன்று வயது. அவள் என்னோடு தனியாக அடிக்கடி பயணிப்பது என்னுடைய பெற்றோருக்கு சங்கடமாக இருக்கிறது. அவ்விதம் பயணிக்கும் போது அவள் பூ பெய்து விட்டால் என்னால் சமாளிக்க முடியாது என்று நினைக்கிறார்கள். என் மகளுக்கு கல்பனா சாவ்லா போல ஒரு விண்வெளி வீராங்கனையாக வேண்டும் என்கிற ஆசை. நன்றாகவும் படிக்கிறாள். நான் மீண்டும் திருமணம் செய்து கொண்டால் இப்போது போல என் மகளுடன் அதிக நேரம் செலவிட முடியாது என்கிற அச்சம் எனக்கு. வேறொரு பெண் என் வாழ்க்கையில் இனிமேல் வந்தால் மேலும் பிரச்சனை வரலாம், தவறான புரிதல்கள் ஏற்படலாம். வருகிற பெண் சரியாகவே என் பெண்ணை கண்டித்தாலும் எனக்கு அது வேறு விதமாக தோன்றலாம். ஏற்கனவே எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் போதும். அதனால்தான் திருமணமே செய்து கொள்ளாமல் நான் தனியாகவே இருக்க முடிவெடுத்தேன். இப்போது என் வாழ்க்கையின் மையப்புள்ளி என் செல்ல மகள் மட்டுமே. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.